கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதரர்களுக்கும் எனது அன்பு சகோதரிகளுக்கும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய சேனலின் பெயர் Voice of good news, நற்செய்தியின் சத்தம் என்கிறது ஆன்மீக செய்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நல்ல செய்தி எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் ஆன்மீகம் என்பது தேவனோடு பிரவேசிக்க அவசியமாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு மனிதனும் தேவனோடு பிரவேசிக்கிற அனுபவம் வேண்டுமானால் ஆன்மீகத்தில் நமக்கு சிந்தனையும் யோசனையும் தேவனுடைய சித்தத்தை அறிகிற ஞானம் தேவைப்படுகிறது. ஆகவே ஆன்மீக செய்தி என்று நாம் மாற்றியிருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை பயன்படுத்தி அவருடைய சித்தத்தை இந்த பூமியில் செய்வாராக. மனிதர்களை நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கும் ஒரு எதிரி இருக்கிறான். அவன் யாரென்றால் நமக்குள்ளே இருக்கும் சந்தேகங்கள்தான். அவை என்ன என்று பார்ப்போம். மனிதர்களுக்குள் இருக்கும் சந்தேகங்கள். ஒன்று, தெய்வத்தின் மீது சந்தேகம் இருக்கிறாரா இல்லையா? இரண்டாவது, நமக்குள் இருக்கும் திறமைகளை குறித்து, எனக்கு திறமை இருக்கிறதா இல்லையா? மூன்றாவது, நம்பகத்தன்மை. இவரை நம்பி இந்த காரியத்தை செய்கிறோமே, இது நிலைக்குமா நடக்குமா? நான்காவது, வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கை என்றால் என்ன? நான் ஏன் இங்கு இருக்கிறேன்? ஐந்தாவது, அன்பு மற்றும் உறவுகள். என்னை இவர்கள் உண்மையாக நேசிக்கிறார்களா? இந்த நேசிக்கிற உண்மை நிலைக்குமா நிலைக்காதா? ஆறாவது, சுகாதாரம், உடல் ஆரோக்கியத்தை குறித்தது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேனா? என்னுடைய வாழ்நாட்கள் எப்படியாக இருக்கும்? ஏழாவது, பணம், நிதிநிலை. என் கையில் உள்ள பணம் எனக்கு போதுமா? என்னுடைய குடும்ப தேவைகளை சந்திக்குமா? எட்டாவது, பணி மற்றும் தொழில். நாம் செய்கிற வேலை பாதுகாப்பானதா? முன்னேறுவேனா? ஒன்பதாவது, சமூக நிலை. இந்த சமுதாயத்தில் நான் ஏற்றுக்கொள்ளப்படுவேனா அல்லது ஒதுக்கப்படுவேனா? பத்தாவது, எதிர்காலம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? என்ன நடக்கும்? இது போன்ற அநேக சந்தேகங்கள் நம்முடைய வாழ்நாட்களிலே ஒவ்வொரு மனிதனையும் தன்னுடைய இருக்கிற சமாதானத்தையும் தொலைத்து எதிர்காலத்தை குறித்தும் கடந்த காலத்தை குறித்தும் யோசனைகள் அதிகமாகிறதுனாலே அவருடைய சந்தேகத்தினால் இருக்கும் நிம்மதியை தொலைத்து மனம் வாடுகிறதை நாம் பார்க்கிறோம். சந்தேகத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று சில வசனங்களோடு நாம் கவனிப்போம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6, 7, 8 சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கின்றான். நாம் சந்தேகப்படாமல் இருக்க வேண்டுமானால் யோவான் 13ஆம் அதிகாரம் 34வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கின்ற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த கட்டளையை நாம் பயன்படுத்தும் போது, நாம் அதை செய்கிற பொழுது பிறர் மீது சந்தேகம் வராமல் அன்பினால் எல்லாவற்றையும் செய்யக்கூடும் என்பதுதான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில சந்தேகம் நம்மை அழிக்காமல் நம்மை பாதுகாக்க வேண்டுமானால் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மன்னிக்கிறதை போன்ற ஒரு அழகான ஒரு மருந்து இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. எப்பேற்பட்ட வலியாக வேதனையில் இருந்தாலும் பிறரை மன்னிக்கின்ற அந்த அழகு நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்துகிறது, நம்முடைய சிந்தனையை தெளிவுபடுத்துகிறது, கலக்கங்கள் நீங்கவும் செய்கிறது. இந்த மன்னிக்கின்ற மகத்தான ஒரு குணம். எந்த ஒரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தேடித்தர வேண்டுமானால் நம்மை உண்டாக்கினவரையும் அவருடைய சித்தத்தையும் அறிவது அவசியம். அதை அறிந்து கொண்டோமானால் எல்லா சந்தேகங்களுக்கும் விடைகளை தேவன் நமக்கு பரிசுத்த வேதத்தின் மூலமாக நமக்கு அறிவுரையையும் யோசனையையும் திட்டத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். இருமனம் இருக்குமானால் இருதயம் பரிசுத்தமாக இல்லை. சந்தேகம் வருகிறதென்றால் அது தேவனிடத்திலிருந்து வந்ததல்ல. பொல்லாத சாத்தான் நம்மை கலங்கப்படுத்தும்படியாகவும் நம்மை நிம்மதியில்லாமல் இருக்க வைப்பதற்காக நமக்குள்ளே சந்தேகத்தை விதைத்து நம்முடைய நிம்மதியை அல்ல, நம்மை சார்ந்தவர்களின் நிம்மதியையும் குடும்பத்தில் நிம்மதியையும் ஆசீர்வாதத்திற்கு பெரும் தடையாக இருக்கிறது இந்த சந்தேகம் என்கின்ற பெரிய பேய். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், ஒற்றுமை இவை அனைத்தையும் சீர்குலைக்கின்ற ஒரு சாத்தானின் கருவிதான் சந்தேகம். இந்த சந்தேகம் இருக்கும் வரை குடும்பத்தில் சமாதானம், மகிழ்ச்சி வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் சமாதானம், மகிழ்ச்சி இருக்க வேண்டுமானால் சந்தேகம் என்கின்ற அந்த பொல்லாத சாத்தானின் கருவியை அழித்தே ஆக வேண்டும். அதனால்தான் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற இடத்திலே அங்கே பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் வரக்கூடாது. ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகள் அங்கே சமாதானத்திற்கு ஏதுவான காரியத்தை செய்து எல்லா பிரச்சனைகளுக்கு விடுதலை செய்கிற ஒரு சமாதானத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரினாலே அங்கே சமாதானத்தை கொண்டு வருகிறான். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். ஒன்றை விசுவாசிக்கிறோம் என்றால், நம்பிக்கை வைக்கிறோம் என்றால் அங்கே சந்தேகம் இருக்கக்கூடாது. விசுவாசமும் அதனோடே சந்தேகமும் இருக்கிறதென்றால் அது தன்னில் தானே செத்ததாயும் அதனால் கிரியைகள் ஒன்றுமில்லாமல் அது அபத்தமாக பொய்யாக இருக்கிறது. நல்லது என்று தெரிந்து செய்யாமல் இருப்பவனும் நாளையிலிருந்து நன்மை செய்யலாம் என்கிறவனும் உருப்பட எந்த முயற்சியும் செய்யாதவனே. ஆகவே விசுவாசிப்போம், தேவன் மீது விசுவாசம் வைப்போம். எச்சரிக்கையோடு தேவ ஞானத்தை பெற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தேகம் என்கின்ற கலையை நீக்கி மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம், தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.